நீங்கள் உண்மையிலே சிவனுக்காக ஏதாவது ஒரு தொண்டு செய்யணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களா? அப்போ இந்த காணொலி உங்களுக்கு தாங்க. பல நூற்றாண்டுகளாக மண்ணுக்குள்ளே புதைந்த நிலையில் இருக்கிற இந்த சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு அடி உயரம் கொண்ட, நமக்கு நம்ம ஒரு ஐந்தரை அடி ஐந்தரை அடி உயரம் இருக்குது. மண்ணுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று அடி மூணு அடி உயரம் மண்ணுக்குள்ளே புதைந்திருக்கும். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையிலேருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள செட்டியாப்பட்டின்ற ஊரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இந்த சிவலிங்கம் இருக்குது. இப்போ வேணால் இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கலாம். முன்னொரு காலத்தில் இந்த இடம் தான் மிகப்பெரிய ஒரு வழிபாட்டு ஸ்தலமாகவே இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு இந்த ஒரே ஒரு சிவலிங்கமும் இந்த நந்தியும், இந்த நந்தியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மிக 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 பழமையான ஒரு நந்தியன் பெருமான் தான். இந்த நந்தியை வச்சு தான் இந்த சிவபெருமானுடைய வயதை நம்ம வந்து கணிக்க முடியும். ரொம்ப பழமையான இந்த நந்திய பெருமானுக்கு எதிர்புறமாக எட்டு அடி உயரம் கொண்ட இந்த சிவலிங்கம் இருக்கும். இப்போ நீங்கள் பல்வேறு கோயில்கள் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வந்து தரிசனம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் வெட்ட வழியில் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற இது போன்ற சிவலிங்கத்துக்கு நம்ம நம்மளால் முடிஞ்ச உதவிகளையும் இதை மீட்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச செயல்பாடுகளையும் நம்ம வந்து செய்யணும்னே நம்ம விரும்பிக்கலாம். சிவனுடைய பெயரை உச்சரிக்கணும்னாலே பார்த்தீங்கன்னா அவருடைய அருள் வேணும்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட இந்த சிவலிங்கத்தை நம்ம மூலியமாக வழிபாட்டுக்கு வரப்போகுதுன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம், நமக்கு கிடைச்ச எவ்வளோ பெரிய பாக்கியம். இதை எல்லோரும் அனுபவிக்கணும். கண்டிப்பாக இந்த காணொலியை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இந்த சிவலிங்கம் மறுபடியும் மீண்டு எழுந்து மக்கள் வழிபாட்டுக்கு வரணுன்றதை நம்ம விரும்பிக்கிறோம்.